Your dream vacation to Hong Kong starts from rupees 74,999 only with GT Holidays.
மேடம், நீங்க எந்த ஸ்டேஷன் லிமிட்? மாசாணியம்மன் கோவிலில் டியூட்டி. யூனிஃபார்மில் சிக்கிய புது போலீஸ். கோயம்புத்தூர் மாவட்டம் பொள்ளாச்சி அருகே ஆனைமலையில் அமைந்துள்ளது மாசாணியம்மன் கோவில். இக்கோவிலின் பிரதான தெய்வமாக மாசாணியம்மன் சன்னதி உள்ளது. இங்குள்ள மாசாணியம்மன் சிலை படுத்த வாக்கில் உள்ளது. இக்கோவிலில் மிகச் சிறப்பு பெற்ற விழாவாக பூக்குண்டம் இறங்கும் விழா எனப்படும் தீமிதி திருவிழா நடைபெறுகிறது. அதிக எண்ணிக்கையிலான பக்தர்கள் இவ்விழாவில் கலந்து கொள்கின்றனர். இங்கு உள்ளூர் மக்கள் மட்டுமல்லாமல் தமிழகத்தின் பல்வேறு பகுதிகளில் இருந்தும் வெளி மாநிலத்திலிருந்தும் அதிகளவில் பக்தர்கள் வந்து சாமி தரிசனம் செய்வது வழக்கம். மாசாணியம்மன் கோவிலுக்கு நேற்று முன்தினம் அமாவாசையையொட்டி ஏராளமான பக்தர்கள் வந்து சென்றனர். இதையொட்டி பாதுகாப்பு பணியில் போலீசார் ஈடுபடுத்தப்பட்டிருந்தனர். அப்போது பெண் கான்ஸ்டபிள் ஒருவர் சீருடையில் மிடுக்காக மிகவும் பரபரப்பாக கூட்டத்தை ஒழுங்குபடுத்தி பாதுகாப்பு பணியில் ஈடுபட்டிருந்தார். ஆனால் அவரை உள்ளூர் போலீசார் இதற்கு முன்பு பார்த்ததில்லை. அப்போது பாதுகாப்பு பணியில் இருந்த போலீசார் அவரிடம் மெதுவாக பேச்சு கொடுத்தனர். அப்போது அந்த சீருடையில் இருந்த பெண் தான் திருப்பூர் மாவட்டத்தைச் சேர்ந்தவர் என்றும் சிறப்பு பணியாக இங்கு வந்துள்ளதாகவும் கூறியுள்ளார். இருப்பினும் போலீசார் தொடர்ந்து பேச பேச சீருடையில் இருந்த அந்த பெண் முன்னுக்கு பின் முரணாக பேசியுள்ளார். இதையடுத்து அந்த பெண்ணை ஸ்டேஷனுக்கு அழைத்துச் சென்று விசாரணை செய்துள்ளனர். அதில் அந்த பெண் கிருஷ்ணகிரி மாவட்டம் வேப்பனப்பள்ளியைச் சேர்ந்த 34 வயதான ரீதா என்பது தெரிய வந்தது. மேலும் போலீசார் நடத்திய விசாரணையில் சின்ன வயதிலிருந்தே போலீசாக வேண்டும் என்று ரீதாவுக்கு ஆசை என்பது தெரிய வந்தது. காவல்துறையில் சேர்ந்து சிறப்பாக பணியாற்ற வேண்டும் என்ற கனவிலும் இருந்துள்ளார். ஆனால் அதற்கான வாய்ப்பு சரிவர கிடைக்கவில்லை. பல முறை முயன்றும் தோல்வியே கிடைத்தது. இந்த கோவிலுக்கு அடிக்கடி வருவதை ரீதா வழக்கமாக கொண்டுள்ளார். அப்போது போலீஸ் உடை அணிந்த பெண் காவலர்கள் கம்பீரமாக பணிபுரிவதை கண்டுள்ளார். அதனால் தான் இப்படி காக்கி யூனிஃபார்மை அணிந்து கொண்டு களத்தில் இறங்கி வேலை பார்ப்பதாக தெரிவித்துள்ளார். இதை கேட்டு அதிர்ந்து போன போலீசார் அவர் மீது வழக்கு பதிவு செய்தனர். தொடர்ந்து அவரை கைது செய்வதற்கான நடவடிக்கையும் எடுக்கப்பட்டது. போலீசார் ரீதாவை நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தினர். இருப்பினும் காவல்துறை மீது இருக்கும் ஆர்வ கோளாறில் இப்படி செய்துள்ளதாகவும் பெரிய மோசடி திட்டம் எதுவும் அவரிடம் இல்லாததாலும் இந்த வழக்கை விசாரித்த நீதிபதி குற்றம் சாட்டப்பட்ட பெண்ணுக்கு அறிவுரை வழங்கி எச்சரித்து அனுப்பினார். எனினும் இதுக்கு முன்பு வேறு எங்கேயுமே இப்படி போலீஸ் உடை அணிந்து பாதுகாப்பு பணியில் ஈடுபடவில்லை என சொல்லப்படுகிறது. அதுபோல இப்போதுதான் முதல் முறை காவலராக வேடமிட்டு வந்தபோதே போலீசில் ரீதா சிக்கியது குறிப்பிடத்தக்கது. போலீஸ் உடை அணிந்து பெண் ஒருவர் பாதுகாப்பு பணியில் ஈடுபட்டது ஆனைமலை மாசாணியம்மன் பகுதியில் பரபரப்பாக பேசப்பட்டு வருகிறது.
உங்கள் Nakkheeran இதழில் கதாசிரியர், தயாரிப்பாளர், இயக்குனர் என பன்முகம் கொண்ட திரைக்கலைஞர் VC Guganathan எழுதி வரும் சினிமா கொட்டகை. பரபரப்புக்கு பஞ்சமில்லா தொடர். வாங்கி படியுங்கள் Nakkheeran.
அனல் பறக்கும் செய்திகளை அப்டேட் செய்து கொள்ள Nakkheeran களத்தை இப்பவே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.